ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் வீடு காலி பண்ண போகிறோங்க. இந்த வீட்டிலேருந்து வேறு ஒரு வீட்டுக்கு போக போகிறோங்க. ரொம்ப வருத்தமாக தாங்க இருக்குது. ஏன்னா இந்த வீட்டில் நான் ஒரு அஞ்சு வருஷமாக குடியிருந்துட்டேன். வேறு சில சூழ்நிலை காரணங்களால் நான் வீடு காலி பண்ணிட்டு போக போகிறேங்க. அதனால் நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்குறேங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்தா நாங்கள் ஒரு சொந்தக்காரங்க மாதிரி தாங்க பழகிட்டு இருந்தோம். அவங்களையெல்லாம் விட்டுட்டு போக எனக்கு ரொம்ப வருத்தமாக தாங்க இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தாண்டி தாங்க நாங்கள் வீடு பார்த்துருக்கோம். அதனால் அவங்களெல்லாம் அப்பப்போ வந்து பார்த்துக்குவேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரு ஆறுதல் படுத்திக்கிறேன் நானேன்னு. க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு திரும்பி பார்த்தேனாங்க, இவ்வளோ குப்பைங்க, இதெல்லாம் நான் எப்போ க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு எனக்கு பெரிய ஒரு மாதிரி போயிடுச்சு. சிங்க்குக்குள்ளே பார்த்தா அதே மாதிரி சிங்க் நிறையா பாத்திரங்க, இதெல்லாம் நான் எப்போ க்ளீன் பண்ணி எப்போ எடுத்து வைக்கணும், எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. வேலைகள் இன்றைக்கி அதிகமாக இருந்தனால ம காலையில் டிஃபன் எதுவும் செய்யலைங்க. மதியம் டேரெக்டாக லஞ்சுக்கு போயிட்டேங்க. இன்றைக்கி லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா புளி சாதம், உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க செஞ்சுருந்தேன். ரொம்ப சிம்பிளாக செஞ்சுருந்தேங்க. ஏன்னா வேலை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. எல்லா பொருளையும் எடுத்து வச்சு அந்த வீட்டுக்கு ஷிஃப்ட்டு பண்ணணும்லங்க. அதனால் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு வச்சுருந்தேங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் நம்ம சந்தோஷம் ஒன்று இருக்குது இல்லைங்க. எனக்கு அதே மாதிரி மருதாணி வைக்கிறது ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்க அக்கா வந்து மருதாணி அரைச்சி கையில் கொடுத்தாங்க. அதை கொஞ்சம் நேரம் வச்சுட்டு இருந்தேங்க. இன்றைக்கி நைட் டின்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்புமா தாங்க கிளறியிருந்தேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thank you for வாட்சிங் this video. Bye.